வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு ராகு நட்சத்திர மாறுதல் அடைகிறதுக்காக ப பலன்களை பார்க்கறதுக்காக இந்த பதிவு. இப்போ நம்மளுடைய தனுசு லக்னத்திலிருந்து நாலாம் இடத்துல மீன ராசியில் இருக்காரு ராகு பகவான். அவர் வந்து இவ்வளோ நாள் ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தவர் இப்போ ஜூலை ஐந்தாம் தேதி முதல் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். வருடம் முழுக்க அதில் தான் இருக்க போகிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் எங்கே இருக்காரு? இப்போ நம்மளுடைய லக்னத்துக்கு மூணாம் இடமான கும்பராசியில் இருக்கார். இந்த கும்பராசியில் அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. இப்போ அவர் வக்கரமாகவும் போயிட்டுருக்கார். இந்த வக்கரகதியில் வந்து அவர் அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கு சதயம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு டச் பண்ணுவார். அப்போ என்ன ஆகும்? ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்குவாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருனுடைய ஒரு பரிவர்த்தனை யோகம்ங்கிறத அங்கே செயல்படும். இதையெல்லாம் கருத்தில் வச்சு இப்போ நம்ம வந்து பலன்களை பார்ப்போம். இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அமைப்பில் ராகுங்கிறவர் ஒரு நல்ல கிரகம். ஏன் அப்படின்னா மூணாம் இடமான கும்பராசியில் நம்மளுடைய தைரியம், தன்னம்பிக்கை, அறிவு, ஆற்றல் இதையெல்லாம் வந்து ஒரு அடையாளமாக நம்மளை வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு பாவமான மூணாம் இடத்துல அவருடைய நட்சத்திரமான சதயம் இருக்கு. அதுக்கப்புறம் ஏழாம் இடம் இந்த சமூகம், கணவன் மனைவி உறவு, நமக்குண்டான ஒரு தொழில் பலம், அதே மாதிரி எதிரி சகாய நண்பர்கள், நமக்கு வந்து ஏற்படக்கூடிய நன்மைகள், இது எல்லாமே ஏழாம் இடம்தான். அந்த இடத்துல திருவாதிரை நட்சத்திரமாக ராகு இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் மன திருப்தி என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர ஸ்தானத்தில் இந்த ராகுனுடைய நட்சத்திரமான சுவாதி இருக்கு. இப்படிப்பட்ட ராகு நமக்கு நல்லவர் தான். நம்ம பிறக்கும்போது ஜனன ஜாதகத்தில் இந்த மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராகுவின் நட்சத்திரங்கள் அடங்கிய இந்த ராசிகளுக்கு, அதாவது கும்பத்திற்கோ மிதுனத்திற்கோ துலாத்திற்கோ நெகட்டிவாக போயிடக்கூடாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் ராகு வந்து அதுக்கு நெகட்டிவாக இருந்ததுன்னா அது ஆற்றல் கெட்டு போகுதுன்னு அர்த்தம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்படி பலன் தருவார் அப்படின்னு கேட்டால், என்ன நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்த ஆதிபத்தியத்தில் பலன் தருவார். இப்போ சனியினுடைய நட்சத்திரத்துக்கு மாறி இருக்கிறதுனால, இப்போ சனி வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால ராகு இருக்கிற நாலாம் இடத்துக்கு நன்மை செய்யாது, மூணாம் இடத்துக்கு நன்மை செய்யும். அப்போ நம்ம கேள்விகள் எந்த விஷயத்துக்காக இருக்கோ அந்த விஷயம் சார்ந்து தான் நன்மை தீமைகள் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு எல்லாமே ஒரே கிரகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா விஷயத்துக்குமே நன்மை செய்யும், ஒரு கெட்ட கிரகம்னா அது எல்லா விஷயத்துக்கும் தீமை செய்யும்னு எடுத்துக்கிற ஜோதிடம் தவறு. இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் ஜூலை அஞ்சு முதல் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டங்கள், அதிகமான வேலைப்பளு, அதிகமான சுமை அல்லது உறவுகளில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இடம் மாற்றம் விரும்புகிறவங்களுக்கு இடம் மாற்றம் கிடைக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு வழி கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக அக்ரிமெண்ட் போடுறவங்களுக்கு, இந்த ஐடி லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பை கொடுக்கும், புது மாற்றங்களை உண்டாக்கும். அந்த வகையில் இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா வேலையை உயர்வான வேலைக்கு மாறி சென்று பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பும் யோகமும் கிடைக்கும். அதேபோல் உங்களுக்கு தைரியம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆற்றல் வந்து வெளியில் வந்து பேசப்படும். அப்போ அந்த அளவுக்கு கலை திறமைகள் வந்து உங்களுக்கு வெளிப்படும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, சகோதர சகோதரி உறவு, மூத்த சகோதர சகோதரி உறவு, நண்பர்கள் உறவு, அத்தனை உறவுகளுக்குமே சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பண வரவு, பண சேமிப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக இருக்கிற விஷயம் போய்கிட்டே இருக்கும். இப்போ வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கொஞ்சம் அதில் தடைகள் உண்டு பண்ணும். அதாவது சில பேருக்கு திசாபுத்தி அந்தரங்கள் ரொம்ப சாதகமாக இருந்து அது நாலாம் பாவத்தை இயக்கிட்டு இருக்கும்போது வீடு வாங்கிடுவாங்க. பட் இந்த ஜாதக இந்த உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கோச்சார சம்பந்தம் இருந்தால், அதாவது சனியோ ராகுவோ வீடு ஸ்தானத்துக்கு தொடர்பு இருந்தால் இப்போ அந்த வீடு முயற்சி எடுக்கும்போது தடைகள் உண்டாகும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்கிறது நல்லது. குழந்தைகள் அறிவு மேம்பாடுகள் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். சுபகாரியங்கள் பேசலாம். குழந்தை பிறப்புக்கு, திருமண வாழ்க்கைக்கு, திருமணம் நடத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் அத்தனைக்குமே நல்லா இருக்கும். வேலை பார்க்குறதுல சிறப்பு இருக்கும். வேலை மாற்றங்கள் உங்களுக்கு வளர்ச்சி தரும். அதில் வந்து உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அதில் வந்து உங்களுக்கு மேற்பார்வை, டிசைனிங் இந்த மாதிரி பொறுப்புகள் எடுத்து செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் செயல்படுத்துகிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி தனுசை பொறுத்த வரைக்கும் பூர்வீகம் சார்ந்து தந்தை வர்க்கம், முன்னோர்கள், குலதெய்வம், வெளிநாட்டு கல்வி, அதே போல் வெளி தொடர்புகள், புதுசாக பழக்க வழக்கங்கள் மற்றும் ஆராய்ச்சி கல்வி, டிரான்ஸ்போர்ட் லைனு, லாஜிஸ்டிக்ஸு, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கும். சனின்றவரை வந்து ஜென்ரலாக கால்நடை வளர்ப்புகள் இது மாதிரியான ஒரு தொழில் பலத்துக்கு கைமாற்றி விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருசாக வளர்ப்புகளை விட அந்த பல்கான குவான்டிட்டியாக வந்து இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். கமிஷன் துறையில் வியாபாரம் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் லைனில் இருக்கிறவங்க, மீடியேட்டராக வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் கொடுக்கும். எடிட்டிங் எடிட்டிங் செய்தித்துறை, இதெல்லாம் நன்மைகள் கொடுக்கும். அதே போல் உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கவங்களுக்கு இடமாற்றங்கள் சில பேர் உள்ள சில பேருக்கு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே சேஞ்ச் நடக்கணும், இதை கணக்கில் எடுத்துக்கலாம். மூத்த சகோதர சகோதரி வழி நண்பர்கள் வழியெல்லாம் நன்மைகள் நடக்கும். நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நிறைவேறும், வளர்ச்சியாக இருக்கும். மூலதனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலான்னு திட்டமிட்டுட்டு இருந்திருப்போம். அதற்குண்டான ஒரு சூழல்கள் உங்களுக்கு சரிவர அமையாமல் அந்த மூலதனம் பண்ணுறதுக்கு தடைகளை ஏற்படுத்துறதுனால அப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் சொந்த தொழில் சார்ந்த விஷயம் இல்லாமல் ஒரு உழைப்பில் இருக்கவங்க, அதுவும் மூளை உழைப்பு சார்ந்து இருக்கவங்க, மற்றபடி கமிஷன் துறையிலையும் கலைத்துறையிலையும் அறிவு சார்ந்த துறைகள்லையும் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த ராகுனுடைய நட்சத்திர மாற்றம் மிகப்பெரிய நன்மைகளை தரும். அந்த அக்டோபர் மூணாம் தேதிக்கு மேலே பரிவர்த்தனையில் வர்றாங்க சனியும் ராகுவும். அப்பவும் உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த விட்டு போன வீடு காரியம், இடம் வாங்குறது, இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு நன்மைகளாக முடியும். தடைகள் நீங்கும், நல்ல பலன் தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.